இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனுமார் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா சாமி வந்துருங்க, சாமி பாருங்க, கரெக்டாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா சாமி. பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது இந்த சாமி. ஸ்ரீ மகாமுனின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க இந்த சாமி பேர் வந்து பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இங்கேயுமே சாமி வந்து நிறையா இருக்குது. கருப்பு சாமி சாமின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு மூணு மூணு குதிரை சாமி, ஒன்று வந்து யானை சாமியாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து வந்திருக்கிறேன், சிஸ்டர் கல்யாணத்துக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து வாழை மரம் வந்து மேலே வந்து ஓனருக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பாருங்க சாமி. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா அனுமார் கோயிலுங்க. இது நல்லா சக்தி வாய்ந்த கோயில் கோயில். இங்கே பாருங்க, மானெல்லாம் இருக்குது பாருங்க. மானு மீன் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா. மான் இருக்குது பார்த்தீங்களா. மானு மீன் பிடிக்கிறாங்க. தண்ணி விட்ருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்க. ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இல்லாமல் மீனெல்லாம் பாருங்க, மீன் குட்டியெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து தண்ணி விட்ருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பார்த்தீங்களா. நல்லா இருக்கு பாருங்க, இடமே வந்து சூப்பராக இருக்குது இந்த இடமே. இருங்க, ஒன்றரை இடத்த காட்டுறேன் பாருங்க. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் அந்த கோயிலுக்குள்ளே. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக கட்டியிருக்கிறாங்க கோயில் வந்து. இடையில இது பூ இதெல்லாம் வச்சு. இங்கே பாருங்க, இது வந்து தாமரை குளம் பாருங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. தாமரை குளம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா தாமரை குளம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு பாருங்க. இல்லை தாமரை பூ ஒன்று வந்திருக்கு பாருங்க. பூ வந்து தெரியுதா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு, தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆ சரி.